வைகுண்ட ஏகாதசியையொட்டி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு ஏற்பாடுகள் கலெக்டர் பிரதீப்குமார், போலீஸ் கமிஷனர் காமினி மற்றும் கோயில் இணை கமிஷனர் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்றன. சொர்க்கவாசல் திறப்பின் போது அரசியல் விஐபிக்கள், கட்டண தரிசன பக்தர்கள், போலீஸ் மற்றும் கோயில் ஊழியர்களின் குடும்பத்தினர் தடையின்றி தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்தது. இணை கமிஷனர் மாரியப்பனின் குளறுபடியால் பொது தரிசன பக்தர்கள் சொர்க்கவாசல் திறப்பின் போது நம்பெருமாளை சேவிக்க முடியாமல் விரட்டியடிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது.
வாசல் வச்சிருக்காங்க எங்களுக்கு. ஒரு கோபுரம் வழியா தான் விடுவேன்னா இவங்க என்ன ஆர்கனைஸ் பண்றாங்க? லட்சம் ஜனங்க ஒரு கோபுரத்து வழியா போகணும்னா எப்படி போவாங்க? நாலு பக்கமும் திறந்து விட்டா அவங்க பாட்டுக்கு போறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க. போலீஸால எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல. கவர்மெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறது தான் சரியில்லை.
நடுங்கும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கோயிலுக்கு வெளியே பொது தரிசன பக்தர்கள் 7 முதல் 8 மணி நேரம் வரை விடிய விடிய காத்திருந்தனர். அவர்களை சொர்க்கவாசல் அருகே அறைக்குள் கைதிகள் போல் அடைத்து வைத்தனர். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி முடிந்ததும் திறந்துவிடப்பட்டனர். கொதிப்படைந்த பக்தர்கள் கோயில் ஊழியர்கள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேலி தாண்டிய வெள்ளாடுகள் போல் தடுப்புகளை தாண்டி குதித்து நம்பெருமாளை தரிசனம் செய்ய அப்பாவி பக்தர்கள் ஓடினர். எனினும் நம்பெருமாளை தரிசனம் செய்ய முடியாமலேயே ஏமாற்றத்துடன் திரும்பினர்.
இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எல்லாம் பப்ளிக்ல வந்து நார்மல், அதாவது பைசா 4000 ரூபா கொடுத்தவங்க 700 ரூபா கொடுத்தவங்கள கரெக்டாக ப்ராப்பராக விட்டுருக்காங்க. பப்ளிக் சர்வீஸ்ல பப்ளிக் லைன்ல வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்க, பப்ளிக்ல வந்தவங்கள உள்ள வந்து நார்மலா வந்து எப்பயுமே பரமபத வாதத்துக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டி வைப்பாங்க சாமி வரும்போது.
ஒரே வழிதான். 700 ரூபாய்க்கு மட்டும் எப்படி சார் விடுவாங்க?
அது என்ன பண்ணா ஆட்டு மந்தை அடைக்கிற மாதிரி அவங்கள அடைச்சு வச்சுட்டு சாமி போனதுக்கு அப்புறம் பப்ளிக்கை திறந்து விடுறேன் வந்தாங்க. பப்ளிக்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க அங்கேயே, யாரும் திறந்து கதவு திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இது இப்படி இந்த நிர்வாகம் வந்து நிர்வாகம் கேட்டால் போலீஸுங்கிறாங்க, போலீஸை கேட்டால் நிர்வாகங்கிறாங்க.
ரொம்ப மோசம்.
இது இந்த மாதிரி இப்போ நான் வந்து வண்டி வந்து தெற்கு வாசல் விட்டுருக்கிறேன், என்னை வந்து மேற்கு வாசல் போய் நீ சுற்றிட்டு போனா எப்படி போக முடியும்? நான் ஏற்கனவே 7 மணி நேரம் நின்று இருக்கேன். 7 மணி நேரம் நின்று திருப்பி நான் சுற்றிட்டு நடந்து போயிட்டு இருக்குது எப்படி போக முடியும்? கொரோனா இருக்கிற ஆர்கனைசேஷன் கிடையாது. இந்த வருஷம் ப்ராப்பராக ஒன்றுமே கிடையாது. யாருமே போலீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்களே அவங்க போலீஸே எகிரிச்சு போறாங்க. அப்புறம் என்ன, அவங்கள கேட்டால் எனக்கு தெரியாது, நானும் இப்படி தான் எகிரிச்சு போறேன் போறாங்க, அவ்வளோதான்.
பத்திரிகையாளர்களுக்கான பாஸ் வழங்காததால் சொர்க்கவாசல் திறப்பு தொடர்பான செய்தி சேகரிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. பாஸ் வழங்காதது குறித்து கோயில் நிர்வாகம் அமைச்சர் நேரு மீது பழி போட்டது. திருப்பதி கோயிலில் தினமும் லட்சக்கணக்கானோர் தரிசனம் செய்கின்றனர். அங்கு குளறுபடி இல்லை. வருஷத்துக்கு ஒருமுறை நடக்கும் சொர்க்கவாசல் திறப்பு ஏற்பாடுகளில் கோயில் நிர்வாகம் தொடர்ந்து கோட்டை விட்டு வருவது பக்தர்களை வேதனையடைய செய்தது.